நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாய் இருக்க கடவுளை பிரார்த்திக்கொண்டு Deiveega kalanjiyam சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை தொடங்கலாம் வாங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அதன் மூலம் நீங்கள் கேட்டு பயன்பெறுவீர்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சித்ரா பௌர்ணமியுடைய சிறப்புகள் தான் பார்க்க போகிறோம். எப்படி விரதம் இருக்கணும், அதுக்கான பலன்கள் என்ன, கிரிவலம் செல்ல வந்து டைம் எந்த டைம் வந்து சரியான டைம்ன்றது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சித்ரா பௌர்ணமி என்பது சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரத்தோடு சித்ரா பௌர்ணமி வழிபாடு செய்யப்படுகின்றது. சித்திரை மாதம் வரும் பௌர்ணமி நாளில் யமலோகத்தில் மனிதர்களின் பாவ புண்ணிய கணக்குகளை எழுதும் சித்திரகுப்தருக்கு விரதமிருந்து வணங்கினால் அவர் நம் பாவ கணக்குகளை குறைத்து நல்ல எண்ணங்களை அதிகமாக்குவார் என்பது நம்பிக்கை. சித்ரா பௌர்ணமியில் சிவ வழிபாடு சிறப்புடையது. சிவ ஆலயங்களில் சிறப்பு பூஜைகள் நடப்பதுண்டு. சித்ரா பௌர்ணமி அன்று வீட்டில் வழிபாடு செய்வதை காட்டிலும் கோவிலுக்கு சென்று வணங்கும் பொழுது அதன் வீரியம் அதிகரிப்பதாகவும் கடவுள்களின் வீரியம் வீர்கொண்டு வெளிப்படுவதாக ஐதீகம். மேலும் நேர்மறை ஆற்றல் அதிகரித்து நமக்கு நல்வாழ்வு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சூரியனும் சந்திரனும் மீண்டும் இணையும் பொழுது சித்ரா பூர்ணிமா அனுசரிக்கப்படுகின்றது. சிவபெருமான், அம்பாள் மற்றும் குலதெய்வ வழிபாட்டிற்கு ஏற்ற நாள் பௌர்ணமி. பௌர்ணமி நாளில் விரதமிருந்து வழிபட்டால் நம்முடைய அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேறும். இந்த நாளில் திருவண்ணாமலை கிரிவலம் செல்வது மிகவும் விசேஷமானதாகும். சித்ரா பௌர்ணமி அன்று நிலவின் வெளிச்சம் நம் மீது பட வேண்டும் என்பதற்காகவே கிரிவலம் செல்ல வலியுறுத்தப்படுகின்றது. சித்ரா என்றால் படங்களின் தொகுப்பு என்றும் குப்தா என்றால் மறைக்கப்பட்ட என்றும் பொருள். சித்ரா பௌர்ணமி என்பது சித்திரகுப்தனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நாளில் விஷ்ணு பகவானை சத்தியநாராயண பூஜை செய்து வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி அம்மனை மற்றும் நம்மளுடைய குலதெய்வமும் சேர்த்து அன்னைக்கு நம்ம சித்ரா பௌர்ணமி நாளில் வழிபாடு பண்ணும்போது நமக்கு அத்தனை விதமான செல்வங்களும் அள்ளி தருவாங்க என்பது ஐதீகம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி நாளில் அங்கே நைட்டு வந்து தங்கி கடலில் நீராடி நம்ம முருகனை தரிசிக்கும் போது எப்பேற்பட்ட கடனும் விலகும்.
செவ்வாய் தோஷம் நீங்கும், நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி ஒரு நல்வாழ்வு பெறுவதற்கு ஒரு வழின்னு சொல்லப்போனால் திருச்செந்தூர் முருகன் கோவில்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நைட்டு வந்து நீங்கள் அங்கே தங்கி அடுத்த நாள் புதன்கிழமை காலையில் நம்ம முருகன் தரிசனம் செய்துட்டு நம்ம அங்கேருந்து கிளம்பலாம். ஒவ்வொரு மாதமுமே pournami வரும். ஆனால் மற்ற எந்த பௌர்ணமிக்கும் இல்லாத சிறப்பு சித்ரா பௌர்ணமிக்கு உண்டு. அனைத்து மாதங்களிலும் பௌர்ணமியில் முழு நிலவு அழகாக பிரகாசித்தாலும் அதில் உள்ள தனது கிரகணங்களை பூர்ணமாக பொழிந்து பிரகாசமாக காட்சியளிக்கும் pournami நாள் வந்து ரொம்பவே விசேஷம். இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் புத்தாண்டுக்கு முதல்ல வர்றது வந்து பார்த்திங்கன்னா சித்ரா pournami முழு நிலவு தரிசனம் வந்து ரொம்பவே சிறப்புக்குரியது. வழிபடும் முறைன்னு பார்த்தீங்கன்னா அதிகாலையில் எழுந்து நீராடி விட்டு பூஜை அறையில் புதிய மலர்களை சாற்றி விளக்கேற்றி தீபதூப ஆராதனைகள் செய்ய வேண்டும். பின்னர் எந்த வேண்டுதலுக்காக நம்ம விரதம் இருக்கின்றோமோ அது நிறைவேறும் என்ற நம்பிக்கையோடு அந்த விரதத்தை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். காலையிலிருந்து விரதம் இருக்கிறவங்க இருப்பாங்க. நைட்டு வந்து pournami ஃபுல்லாக கிரிவலம் சென்று ஃபுல் டே அடுத்த நாள் வரலையுமே விரதம் இருக்கிறவங்களும் இருப்பாங்க. அந்த pournami பூஜை காலையில் மட்டும் ஒரு வேளை இருந்துட்டு அதுக்கப்புறம் பூஜை விரதத்தை முடிச்சுட்டு பூஜை செய்கிறவங்களும் இருக்கிறாங்க. நீங்கள் எந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக பண்ணுறீங்களோ அதை நீங்கள் முறையாக கடைபிடிச்சிக்கோங்க. நீங்கள் பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆகாரம் எதனா எடுத்துக்கலாம். pournami நேரம் பார்த்திங்கன்னா pournami திதி ஆரம்பிக்கும் நேரம் வந்து ஏப்ரல் 23 3:25 AM காலையில் அதிகாலையிலே வந்து ஆரம்பிச்சிடுது. pournami திதி முடியும் நேரம் பார்த்திங்கன்னா ஏப்ரல் 24ஆம் தேதி 5:20க்கு காலையில் முடிகின்றது. திருவண்ணாமலை கிரிவலம் செல்ல உகந்த நேரம் பார்த்திங்கன்னா காலை 4:21 முதல் காலையில் ஏப்ரல் 24ஆம் தேதி காலை 5:54 மணி வரை டைம் நல்லாவே இருக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் கிரிவலம் சென்று வரலாம். பௌர்ணமிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கோயிலுக்கு போக முடியல, மலை சுற்ற முடியல அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாலை நேரத்தில் வந்து 5 மற்றும் 9 எண்ணிக்கையில் வந்து நம்ம அகல் விளக்கு ஏற்றலாம். அட்லீஸ்ட் ஒன்றுத்துலையாவது ஒரு விளக்குலையாவது நம்ம நெய் தீபம் ஊற்றி நம்ம விளக்கு ஏற்றணும். இது வந்து பார்த்திங்கன்னா நிலைவாசலில் வந்து நம்ம நிலாவை பார்த்த மாதிரி வைக்கணும். நம்ம தீபம் ஏற்றுறது வந்து அந்த எரியிற பக்கம் வந்து நிலாவை பார்த்த மாதிரி இருக்கணும். நம்ம இந்த மாதிரி செய்யும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே விசேஷம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக வெள்ளை நிறத்தில் இருக்கிற வெள்ளி பொருள் இருக்குது பாருங்கள், வெள்ளி விளக்கு, வெள்ளி காமாட்சி அம்மன் விளக்கு, அதில் வந்து நம்ம நெய் விட்டு மல்லிப்பூ வச்சு நம்ம நிலவை பார்த்து நம்ம விளக்கு ஏற்றும் போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே விசேஷம். நீங்கள் என்ன நினச்சி விளக்கு ஏற்றுறீங்களோ அது கண்டிப்பாக நிறைவேறும். ஏன் வந்து வெள்ளியில் வந்து விளக்கு ஏற்ற சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, சித்திரகுப்தருக்கு வந்து வெள்ளை நிறம் வந்து ரொம்பவே பிடிக்கும். அன்றைக்கி வந்து வெள்ளி விளக்கு தீபம் ஏற்ற வேண்டும். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா மல்லி, தாமரை, அல்லி, எந்த பூ உங்களுக்கு வெள்ளை நிறத்தில் கிடைச்சதுன்னா அதை வந்து நம்ம பூஜை அறையில் வச்சு நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய வேண்டுதல்கள் வந்து உடனே நிறைவேறுன்றது ஐதீகம். நெய்வேத்தியம் என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம், புளி சாதம், எலுமிச்சை சாதம், கலவை சாதம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது எல்லாமே செஞ்சு வச்சு நம்ம ஒன்றா கலந்து அதை மாதிரியும் செஞ்சாலும் அவருக்கு ரொம்பவே பிடிக்கும். அது கூட பார்த்திங்கன்னா அவல் பாயாசம் செஞ்சு நம்ம அவருக்கு நம்ம படைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து தீப தூப ஆராதனைகள் செய்து நம்ம சித்திரகுப்தருக்கும் சந்திரனுக்குமே வந்து நம்ம ஆராதனைகள் செய்து வழிபாடு செய்யலாம். சித்ரா பௌர்ணமி நாளில் நம்ம விரதம் இருந்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கான பலன்கள்ன்றதை பார்த்திங்கன்னா, எந்த ஒரு புது முயற்சியுமே வந்து சித்ரா பௌர்ணமி நாளில் வந்து தொடங்கும் பொழுது அந்த நாள் வந்து ரொம்பவே விசேஷமாக சொல்லப்படுகின்றது. சத்தியநாராயண வடிவில் விஷ்ணுவை வணங்குவதால் செல்வ வளம் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நாளில் வந்து அம்மன் மற்றும் குலதெய்வ வழிபாடு ரொம்பவே விசேஷம். pournami நாளில் லலிதா சகஸ்கரநாமம் சொல்லி வழிபாடு செய்யலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கும். நீண்ட ஆயுள் பெறுவதற்கு பெண்கள் வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். அதுக்கப்புறம் குலதெய்வம் கோவிலுக்கு செல்ல முடியலைனாலும் நம்ம வீட்டிலே குலதெய்வம் ஃபோட்டோ எதனா இருந்து நம்ம விளக்கேற்றி வழிபாடு செய்கிற மாதிரி இருந்ததுன்னா அவங்களுக்கு தனியாக பிரசாதம் செஞ்சு வச்சு அன்றைக்கி நம்ம வழிபாடு செய்யலாம். இந்த நாளில் நம்ம அம்மனை வழிபடும் போது திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிட்டும். சித்ரா பௌர்ணமி நாளில் நம்ம மலை சுற்றுறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள்ன்றது பார்த்திங்கன்னா, சித்ரா பௌர்ணமி நாளில் கிரிவலம் சென்றால் நினைத்த காரியம் நிறைவேறும் என்பது ஐதீகம். ஒரு முறை சென்றால் வாழ்நாள் முழுவதும் சென்ற பலன்கள் கிடைக்கும். நம்ம ஒரு முறை வந்து கிரிவலம் சென்று வந்தால் அடுத்த மனித பிறவியே இல்லை என்று கூறப்படுகின்றது. கிரிவலம் செல்ல திருவண்ணாமலை உகந்த தலம் என்று அருணாச்சலேஸ்வரரை மனமுவந்து வணங்கினால் சகல தீர்வுகளையும் தருவார் என்பது சொல்லப்படுகின்றது. திருவண்ணாமலை உள்ள அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில்கள். இது 1000 ஆண்டுகள் பழமையான கோவில். இது பஞ்சபூதங்களை அடிப்படையாக கொண்டது. திருவண்ணாமலை வீற்றிருக்கும் சிவபெருமான் பஞ்சபூதங்களில் ஒன்றான நெருப்பை கொண்டவர். மற்ற 4 கூறுகள் நீர், மண், காற்று, வாயு ஆகும்.
திருவண்ணாமலை கிரிவலம் செல்லும் பொழுது கிரிவலம் செல்லும் பாதையில் அஷ்டலிங்கம் எனப்படும் 8 லிங்கங்கள் உள்ளன. அவை இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருத்தியலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம் மற்றும் ஈசானிய லிங்கம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருவண்ணாமலை திருக்கோவிலில் வலைப்பாதையில் நம்ம மலை சுற்றி வருன்ற பாதையில் வந்து இத்தனை லிங்கங்கள் அமைந்துள்ளது. இந்த திருவண்ணாமலை வந்து நம்ம மலையை சுற்றி வரும் பாதையை பார்த்திங்கன்னா கைலாயத்திற்கு இணையாக சொல்லப்படுகின்றது. இந்த மலையை வந்து நம்ம ஒரு முறை வலம் வந்தாலே கைலாயத்தை வலம் வந்த பலன் கிடைக்கும் என்று சொல்லப்படுகின்றது. திருவண்ணாமலை கிரிவல பாதையானது 14 கிலோமீட்டர் தூரம் கொண்டது. இந்த கிரிவல பாதையில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 99 கோவில்கள் உள்ளன. இது வந்து பார்த்திங்கன்னா அஷ்டலிங்கங்களை காத்து வருவதாக சொல்லப்படுகின்றது. நம்ம நினைத்த காரியங்கள் மட்டும் இல்லாமல் நம்மளுடைய அனைத்து தேவைகளையும் அள்ளித்தரும் அளவிற்கு வாரி வழங்கக்கூடியது இந்த திருவண்ணாமலை கிரி. நீங்கள் கிரிவலம் செல்லும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா வெறுமனே சுற்றி வரக்கூடாது. கையில் வந்து பார்த்திங்கன்னா ஒத்தப்படையில் எலுமிச்சம்பழத்தை வந்து நீங்கள் கையில் எடுத்து வச்சுக்கிட்டு தான் நம்ம சுற்றி வரணும். பேக்கில் போட்டுக்கிட்டு, ஹேண்ட்பேக்கில் போட்டுக்கிட்டு அந்த மாதிரிலாம் சுற்றி வரக்கூடாது. நம்ம கையில் எத்தனை பிடிச்சிக்க முடியுமோ அத்தனை பழங்களை நம்ம எடுத்துக்கிட்டு சுவாமி பேரை சொல்லிக்கிட்டு ஓம் நம சிவாயா இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச சிவாய நம மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லிக்கிட்டே வந்து கிரிவல பாதையை வந்து சுற்றி வரணும். கிரிவலம் சுற்றி வரும்பொழுது அந்த மலையோடு சேர்ந்து அந்த pournami நிலவும் பார்த்துக்கிட்டே வந்து நீங்கள் சுற்றி வரணும். தேவையில்லாத அனாவசிய பேச்சுகள் பேசக்கூடாது, வீட்டு கஷ்டத்தை பேசக்கூடாது, சாப்பிட்டுக்கிட்டு அந்த மாதிரிலாம் நடக்கக்கூடாது. நம்ம உண்மையாக பயபக்தியோடு நம்ம அதை சுற்றி வரும்பொழுது நம்மளுடைய நினைத்த காரியம் வந்து நிறைவேறுன்றது வந்து இது ரொம்பவே 100% உண்மை இது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மலையை சுற்றி வந்துட்டு நேராக உள்ளே போயிட்டு சுவாமியை பார்த்துட்டு அந்த எலுமிச்சை கனியை வந்து நீங்கள் வீட்டுக்கு கொண்டு போயிட்டு நீங்கள் பூஜை அறையில் வைக்கலாம், நீங்கள் அலுவலகத்தில் வைக்கலாம். உங்களுக்கு உடம்பு முடியாமல் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட இந்த கனியை கொடுக்கும்போது அந்த நோய் வந்து காந்தகம் போல் அந்த எலுமிச்சை கனிக்கு இழுக்கக்கூடிய சக்தி இருக்குதுன்றது சொல்லப்படுகின்றது. தீய சக்திகளை விரட்டும் அளவுக்கு அதனுடைய சக்தி வீரியமானது வந்து அந்த எலுமிச்சை கனிக்கு அதிகமாகவே இருக்குதுன்றதுனால நம்மளுடைய தேவைக்கு நம்ம இப்போ எங்கே போனாலும் அந்த எலுமிச்சம்பழத்தை கொண்டு போனால் நமக்கு அது வெற்றியை கொண்டுக்குன்றது வந்து இதன் மூலயமா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த சக்தி நிறைந்த பழத்தை வந்து நம்ம வீட்டில் கொண்டு வைக்கும்பொழுது பார்த்திங்கன்னா அந்த சக்தி வீடு முழுவதும் பரவி வீட்டில் உள்ள ஏவல், பில்லி, சூனியம் எதுவாக இருந்தாலும் அதை துரத்தி விடுற அளவுக்கு துர்சக்திகளை விரட்டி அடிக்கும் அளவுக்கு சக்தி வாய்ந்த மந்திரம் பார்த்திங்கன்னா அந்த எலுமிச்சை கனிக்கு உண்டு. அதனால் நீங்கள் எப்போ கிரிவலம் செல்லும் பொழுது கையில் எலுமிச்சம்பழத்தை சுற்றி எடுத்துகிட்டு போயிட்டு சுற்றிட்டு வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இன்று இருக்கும் நிலைமையை பார்த்து நாளையும் இப்படியே இருக்கும் என்று நினைத்து விடாதே. உன் நிலைமையை மாற்ற எனக்கு ஒரு நொடி போதும் என்ற வரிகளோடு இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் புனிதவதி.